நமஸ்காரம். வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ஆபதாம் அபஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். இன்றைய நன்னாள் சித்திரை ரேவதி திருநாள். திருவரங்கத்தில் சித்திரை உற்சவத்தின் திருத்தேர் திருநாள். அரங்கன் அருளாலே இவ்வாண்டு செல்லவிருக்கும் யாத்திரை, அதை பற்றின முக்கியமான அறிவிப்பு அனைவரும் கவனமாக கேட்கவும். கண்ணன் ராமன் இருவரையும் தரிசிக்க இருக்கிறோம். தனித்தனி யாத்திரையாகவும் கொண்டு விரும்பியவர்கள் பங்கெடுக்கலாம். இரண்டு யாத்திரைகளிலும் ஆசைப்படுபவர்கள் சேர்ந்தே பங்கெடுக்கலாம். முதல் யாத்திரை கண்ணன் கழல்கள் பணிமினோ பஞ்சத்வாரகை மற்றும் புஷ்கர யாத்திரை அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி விஜயதசமி அன்றைக்கு அவரவர் ஊரிலிருந்து புறப்படுகிறோம். 14ஆம் தேதி டாக்கூர் துவாரகையில் யாத்திரை தொடங்கும். 14, 15, 16, 17, 18, 19, 6 நாட்கள் யாத்திரை நடைபெறும். டாக்கூர் துவாரில் ரணச்சோடராய், பிராபாச க்ஷேத்திரத்தில் பாலுகா தீர்த்தம், கண்ணன் அங்கிருந்துதான் வைகுந்தத்துக்கு புறப்பட்ட இடம். அருகே சேஷ குஃபா, பலராமன் வைகுந்தத்துக்கு புறப்பட்ட இடம், யாதவஸ்தலி, இவற்றையெல்லாம் சேவித்து கொண்டு சுதாமாவனுடைய கோயில், குச்சேலருடைய கோவில், அதையும் தரிசித்து கொண்டு நேரே கோமதி துவாரகை, பாரதத்தின் மேற்கு மூலையில் இருக்கும் துவாரகை, கோமதி நதிக்கரையில் இருக்கும் துவாரகையை அடைகிறோம். துவாரகாதீசனை தரிசிக்கிறோம். அங்கிருக்கும் பல புண்ணிய ஸ்தலங்களை சேவித்துக் கொள்கிறோம். அங்கிருந்து கடலுக்கு நடுவே ஒரு தீவு பேட் துவாரகா, அங்கிருக்கும் துவாரகாதீசனை தரிசிக்கிறோம். அங்குதான் குச்சேலருக்கு பேட்டி கொடுத்தார். பெரிய அரண்மனை இருந்த இடம். பேட் துவாரகா சேவித்து விட்டு அங்கிருந்து புறப்பட்டு நேரே நாதத்வாரகா, ஸ்ரீநாத்ஜி ராஜஸ்தானில் இருப்பது, உதய்பூர் தாண்டி. ஆச்சரியமான பெருமான்.
நாதத்வாரகையில் தரிசித்துக் கொண்டு அங்கிருந்து புஷ்கரத்தை அடைகிறோம். துவாரகைக்கு பெருமை முக்தி தரும் க்ஷேத்திரங்கள் 7, அவற்றில் ஒன்று. புஷ்கரத்துக்கு பெருமை ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரங்கள், பெருமான் தானே உருவானவை. அது 8, அதில் ஒன்று புஷ்கரம். தீர்த்த ரூபத்தில் தண்ணீராகவே பெரிய ஏரியாக இருக்கிறார். பிரம்மாவுக்கு கோவில், காயத்ரி தேவிக்கு மந்திரம். புஷ்கர தீர்த்தத்தில் அந்த ஏரி புஷ்கரணியில் நீராடப் போகிறோம். இதெல்லாம் புஷ்கரத்தில் சேவித்துக் கொண்டு அவ்விடத்தில் முதல் கட்ட யாத்திரை இனிது நிறைவேறும். அங்கிருந்து பக்கத்து ஊர்களிலிருந்து அவரவர் ஊருக்கு திரும்பலாம். இது முதல் யாத்திரை. அதில் வர விருப்பமானவர்கள் கலந்து கொள்ளலாம். அதற்கு அடுத்த யாத்திரை 23ஆம் தேதி பிரயாகராஜ் திரிவேணி சங்கமத்தில் தொடங்க இருக்கிறது. இந்த யாத்திரையின் தலைப்பு அயோத்தி செல்வோம் ஸ்ரீராமனருள் பெறுவோம். 5 நாட்கள் யாத்திரை. ஊரிலிருந்து புறப்பட்டு வருபவர்கள் 21 அக்டோபர் புறப்பட வேண்டும். 23ஆம் தேதி அக்டோபர் நேரே திரிவேணி சங்கமம் பிரயாகராஜை அடைகிறோம். கங்கா யமுனா சரஸ்வதி திரிவேணி சங்கமத்தில் நடுவே சென்று நீராடிக் கொள்கிறோம். பக்கத்திலே இருக்கும் வேணி மாதவன் சன்னதி மாதவ பெருமாளை தரிசிக்கிறோம். அங்கிருந்து கங்கையை தாண்டி இப்புறத்துக்கு வந்தால் சிங்கிபேரபுரம் குகனுடைய ஆஸ்தானம். அங்கே குகன் படகோட்டிய இடத்தை சேவித்து சாந்தாதேவி ரிஷ்யசிருங்கருடைய கோவிலில் தரிசித்து ராமனும் சீதையும் லக்ஷ்மணனும் ஓரிரவு தங்கிய இடம் ராமசையா இன்றெல்லாம் சேவித்துக் கொண்டே இருக்கலாம். அங்கும் சேவித்துக் கொண்டு குகனுடைய பக்தியில் ஒரு சிறிது கிடைக்க வேணும்னு பிரார்த்தித்து கொண்டு அங்கிருந்து கிளம்பி நைமிஷாரண்யம். நைமிஷாரண்யத்துக்கு பெருமை சுயம் வியக்த க்ஷேத்திரங்களில் ஒன்று. தானே தோன்றி காடு வடிவத்திலேயே பகவான் உள்ளார். தண்ணீர் வடிவத்தில் இருப்பது புஷ்கரம், காடு வடிவத்தில் வனவனாந்தரமாக இருப்பது நைமிஷாரண்யம். இந்த க்ஷேத்திரத்தின் பெருமையை சொல்லிக்கொண்டே போகலாம். சூத பௌராணிகர் ஸ்ரீமத் பாகவத புராணத்தை சொன்ன இடம், வியாசர் 18 புராணங்களையும் பிரச்சாரம் செய்த இடம், வால்மீகியினுடைய ஆசிரமம் இருக்கும் இடம், ஆச்சரியமான சக்கர தீர்த்தம், கோமதி நதி, அவற்றில் தீர்த்தமாடி இந்த எல்லா இடங்களையும் அன்று சேவித்துக் கொள்கிறோம். அங்கிருந்து புறப்பட்டு அயோத்தி மாநகரத்தை அடைகிறோம்.
முக்தி தரும் க்ஷேத்திரங்கள் ஏழினுள் அயோத்தி பிரதானமானது. ஸ்ரீராம லல்லாவுக்கு பிராண பிரதிஷ்டையாகி புது சன்னதி இருக்கிறது. சேவித்துக் கொள்ளப் போகிறோம். 3 நாட்கள் அங்கே தங்கி சரயுவில் நீராடி ராம்லல்லாவை அடிக்கடி தரிசித்து பக்கத்தில் இருக்கும் பரத பவன், தசரத பவன், கனக பவன், லக்ஷ்மண் காட், குப்தார் காட், ஹனுமான் கத்தி முதலான அனைத்து இடங்களையும் சேவித்துக் கொள்ளப் போகிறோம். இந்த 2 யாத்திரைகளிலுமே சிறப்பு, ஆங்காங்கு பாராயணம் உண்டு. அந்தந்த கட்டத்தை பாராயணம் செய்வோம். பாகவதத்தின் தசமஸ்கந்த கட்டங்கள் துவாரகையில், ராமாயணத்தின் அயோத்தியில் நடந்த கட்டங்கள் அயோத்தி பட்டணத்தில். இது சிறப்பான அம்சம். இத்தோடு தினப்படி உபன்யாசம் உண்டு, பஜனைகள் உள்ளன, நாம சங்கீர்த்தனம் சேர்த்து செய்ய இருக்கிறோம். நம்மோடு பல வித்வான்கள் எழுந்தருளி பல விஷயங்களை சொல்ல இருக்கிறார்கள். இவை எல்லாமே குறைவான செலவில் ஏற்படுத்த வேண்டும், எல்லாரும் கலந்து கொள்ளும்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு ஏற்பாடு செய்திருக்கிறோம். அயோத்தி யாத்திரை 23, 24, 25, 26, 27, 5 நாட்கள். அயோத்தியில் ராமன் திருவடிகளுக்கும் சீதைக்கும் பல்லாண்டு பாடிவிட்டு 27ஆம் தேதி புறப்பட்டு அக்டோபர் 29 அவரவர் இல்லத்தை இனிய நினைவுகளோடு அடைய இருக்கிறோம்.
மற்றொரு முக்கிய குறிப்பு, இரண்டு யாத்திரையும் சேர்த்து கலந்து கொள்ளுபவர்கள் புஷ்கரத்திலிருந்து, அதுக்கு பக்கத்தில் பெரிய ஸ்டேஷன்கள்லாம் இருக்கின்றன, ஏர்போர்ட்டும் இருக்கிறது. அங்கிருந்து பிரயாகராஜுக்கு வரவேண்டிய டிக்கெட்டை நீங்கள் ரிசர்வ் பண்ணிக்கொள்ள வேண்டும். மற்றபடிக்கு அங்கு கொண்டு போய் விடுவது, மறுபடியும் பிரயாகராஜில் உங்களை சேர்த்து கொள்வது, அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் ட்ரஸ்டிலிருந்து பார்த்து விடுவோம். நீங்கள் குறுக்கே ஒரு முறை ஊருக்கு போய்விட்டு வர வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். நேரே பிரயாகராஜுக்கு வந்துவிட்டால் ஒரு நாள் அவ்விடத்தில் கூட தங்க வேண்டும். அந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்து விடுவோம். நீங்கள் டிக்கெட் ரிசர்வ் எப்படியும் உங்களுடைய பொறுப்பு, அதை செய்து கொள்ள வேண்டும். அதனால் 2 யாத்திரையிலும் கலந்து கொள்பவர்களும் சௌகரியமாகவே வரலாம்.
இது முதல் கட்ட அறிவிப்பு. இன்னும் 2 நாட்களுக்குள் கிஞ்சித்காரம் தர்ம சம்ஸ்தாபனத்தின் வலைத்தளத்திலும் மற்றும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் முதலான இடங்களிலும் இதை பற்றின போஸ்டர், ஃப்ளையர், புரோஷர் எல்லாவற்றையும் போஸ்ட் பண்ணுகிறோம். அதற்குள் குடும்பத்தோடு பேசி நீங்கள் அனைவரும் வருவதற்கு தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த முன்னறிவிப்பை இன்று நாள் நன்னாக இருக்கிறபடியால் வெளியிடுகிறேன். என்ன தகவல் வேணுமென்றாலும் சென்னை மயிலாப்பூர் கிஞ்சித்காரம் சென்டருக்கு ஃபோன் பண்ணலாம்.
தொலைபேசி எண் 24992728 அல்லது 24662728. இன்னும் 2 நாட்களில் வலைத்தளத்தில் எல்லா செய்திகளையும் போடுகிறோம். kinchit.org அல்லது kinchitdharmam.org இந்த வலைத்தளத்தில் போயும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். உங்கள் உற்றார், உறவினர், நண்பர்கள், குடும்பத்தார் அனைவரோடையும் சேர்ந்து வந்து கலந்து கொண்டு கூடியிருந்து குளிர்ந்து கண்ணனுடைய அருளையும் ராமனுடைய அருளையும் 2 ராஜாக்களை தரிசிக்க இருக்கிறோம். ராமன் ராஜா அயோத்தியில், கண்ணன் ராஜா துவாரகையில். இரண்டையுமே சேவிக்க முடிந்தவர்கள் சேர்ந்து வரலாம், அல்லது அதது தனித்தனியே வர விருப்பப்படுபவர்களும் கலந்து கொள்ளலாம். அவசியம் யாத்திரையில் கலந்து கொள்ள வேண்டும். இறைவனுடைய, கண்ணனுடைய, ராமனுடைய அருளை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். விரைவில் மேலும் தகவல்களை வெளியிடுகிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.